ஆளுநருடன் தமிழக அரசு சுமூக உறவு கண்டு வருவதாகவும் இதனை பயன்படுத்தி முன்னேற்றம் காணும் மாநிலமாக தமிழகம் மாற வேண்டும் என்றும் ஜார்க்கண்ட் ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார்.
மத்தியிலே இருந்து பாரத பிரதமர் வந்து சென்றிருப்பதும், மாநில அரசு கவர்னர் அவர்களோடு ஒரு சுமூகமான உறவை கண்டு கொண்டிருப்பதும், இதன் மூலமாக உறவை வெளிப்படுத்தி முன்னேற்றத்தை காண்கின்ற மாநிலமாக நம்முடைய தமிழகம் மாற வேண்டும். ஐயாயிரம் ரூபாய் நிதி கேட்டீர்கள் அல்லவா? ஒரு நாள் மழை பெய்கிறது, அடுத்த நாள் ஐயாயிரம் ரூபாய் நிதியை கேட்கிறீர்கள். அவ்வளவு வேகமாக உங்களுக்கு நிதி தேவைப்படுகிறதை பற்றி உங்களால் ஆய்வு செய்ய முடிகிறது என்று சொன்னால், ஏன் இத்தகைய நிதி தேவைப்படுகிறது? இதை முன்பாகவே அமுல்படுத்தி ஆபத்திலிருந்து தமிழகத்தை காத்திருக்கக்கூடாது. எதை செய்தாலும் தமிழகத்தில் மத்திய அரசை குறை சொல்வதும் அதில் ஒரு அரசியல் லாபம் நோக்கோடு எதையும் பார்ப்பதுதான் நம்முடைய பழக்கமாக மாறி வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.